தமிழ் விடுகதைகள். முதல் கேள்வி. பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? விடை தேங்காய். இரண்டாவது கேள்வி. மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல், அது என்ன? விடை சிலந்தி வலை. மூன்றாவது கேள்வி. எதுக்கு எலும்பு இல்ல ஆனா நிறைய பற்கள் இருக்கும், அது என்ன? விடை சீப்பு. நான்காவது கேள்வி. தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே, அது என்ன? விடை நெல். ஐந்தாவது கேள்வி. அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் குறைவாள் பாதி நாள் வளர்வாள், அது என்ன? விடை மிலா. ஆறாவது கேள்வி. நடக்கவும் மாட்டான் நகராமல் இருக்கவும் மாட்டான், அது என்ன? விடை மணிக்கூடு. ஏழாவது கேள்வி. கந்தல் துணியை கட்டியவன் முத்துப் பிள்ளைகளை பெற்று மகிழ்ந்தவன், அது என்ன? விடை சோளக்கதிர். எட்டாவது கேள்வி. கன்று நிற்க கயிறு மேயுது, அது என்ன? விடை பூசணிக்கொடி. எட்டாவது கேள்வி. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது, அது என்ன? விடை உப்பு. ஒன்பதாவது கேள்வி. குண்டச்சட்டியில குதிரை ஓடுறான், அது என்ன? விடை கரண்டி. பத்தாவது கேள்வி. பறக்குது ஆனா சிறகில்லை, பாயுது ஆனா கால் இல்லை, அது என்ன? விடை காற்று. பரந்து விரிந்த பெரிய ஜமக்காலம், அதை மடிக்கவும் முடியாது சுருட்டவும் முடியாது, அது என்ன? இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிச்சு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.